இன்று நாம தனுசு ராசி தனுசு லக்ன பெண்கள் அவங்களுடைய வாழ்க்கை முறை, அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் சோஃபார் விருச்சிகம் வரைக்கும் நம்ம பேசி நம்ம சேனலில் வந்திருக்கு. அதுக்கு நீங்கள் கொடுத்த பேராதரவும் நீங்கள் அது கொடுக்குற அந்த கமெண்ட்ஸும் என்னை ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப நெகிழ்ச்சியாக வச்சுருக்கு. ஸோ இத்தனை பெண்களுக்கு வந்து நம்மளுடைய வார்த்தைகள் போய் சேர்ந்துருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த கேம் சேஞ்சர் நிறுவனத்துக்கு எனக்கு ரொம்ப பெரிய நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். அந்த வகையில் நாம் இன்னைக்கு தனுசு ராசி தனுசு லக்ன பெண்களுடைய குணாதிசயங்களை பார்க்க போகிறோம். தனுசு ராசி தனுசு லக்னம் அப்படிங்கிறப்ப இது காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறப்ப இது ஒரு ஆண் ராசி. ராசிகள்லேயே ஆண் ராசி பெண் ராசின்னு இருக்கு. அப்போ தனுசு ராசி தனுசு லக்னம் அப்படிங்கிறது ஒரு ஆண் ராசி, நெருப்பு ராசியும் கூட. அப்போ இதிலே இதுக்கான உங்களுக்கு பதில்கள் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு என்னன்னா, காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்றது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானம் தான், ஆனா யாருக்கு? அது ஒரு ஆண் ராசின்னு சொன்னேன். அப்ப தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்த ஆண்களுக்கு பாக்கியம் தான் தனுசுல பிறக்கிறது. ஆனா பெண்கள் தனுசு ராசி தனுசு லக்ன பெண்களுக்கு